ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் வேட்பாளரான நவாஸ் கனி ஏணி சின்னத்தில் போட்டியிடுவார் என கட்சியின் தலைவர் காதர் மொய்தீன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக திருச்சியில் அவர் அளித்த பேட்டியை மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
ராமநாதபுரம் தொகுதியை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கிற்கு ஒதுக்கிய தமிழ்நாடு மாநில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமைக்கும் மாண்புமிகு முதல முதலமைச்சர் அவர்களுக்கும் நன்றி தெரிவிப்பதோடு, அந்த தொகுதியில் தொடர்ந்து பணியாற்றி தொகுதி மக்களுடைய நன்மதிப்பையும் பெற்று அனைத்து கட்சிகளுடைய வரவேற்பையும் பெற்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சியுடைய நன்மதிப்பையும் பெற்று ஒரு சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினர் என்று தன்னை இனங்காட்டி கொண்டிருக்கிற நவாஸ்கனி அவர்களையே மீண்டும் ராமநாதபுரம் தொகுதிக்கு இந்திய முஸ்லீம் லீக் வேட்பாளராக ஏணி சின்னத்தில் போட்டியிடக்கூடிய ஒரு முடிவை இந்த கூட்டம் அறிவித்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து கட்சிகளுக்கும் இடங்கள் ஒதுக்கப்பட்டு ஒவ்வொரு கட்சிக்குமாக இப்பொழுது இடங்கள் இனங்காட்டப்பட்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டு வருகிறது. அதில் முதல் முதல் பகுதியாக தொகுதி இந்திய முஸ்லீம் லீக்கிற்கு ராமநாதபுரம் தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து கொங்கு வேளாளர் கட்சிக்கு தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து மற்றுமுள்ள சிபிஎம், சிபிஐ எம் அவர்களுக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இனி வரக்கூடிய ஓரிரு நாட்களில் மற்ற கட்சிகளுக்கும் உள்ள தொகுதிகளும் நிச்சயமாக ஒதுக்கப்பட்டுவிடும் என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ள மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தலைமை தாங்கிற திராவிட முன்னேற்ற கழகம் ஆனாலும் சரி, அந்த கூட்டணி இடம்பெற்றிருக்கிற அரசியல் கட்சிகள் அனைத்தும் அனைத்துமே இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதோடு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுவதிலும் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரி உள்ளிட்ட தமிழ்நாட்டிலே நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளையும் வெற்றி பெற்று அறிவிப்பதோடு இந்தியா கூட்டணி இந்திய அளவிலே மாபெரும் வெற்றியை பெற்று அரசியல் மாற்றத்தை, ஆட்சி மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்கக்கூடிய நிலையில்தான் இருக்கிறது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை என்பதுதான் தெளிவான உண்மை. தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இடம்பெற்றிருப்பதைப் போல் சகோதர கட்சியான மனிதநேய மக்கள் கட்சியும் இடம்பெற்றிருக்கிறது. அவர்களையும் அழைத்து அவர்களுக்கு உடன்பாடு கண்டு அவர்களுக்கும் தொகுதி ஒதுக்கப்படுமானால் அதில் வரவேற்கக்கூடிய முதல் கட்சியாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இருக்கும் என்பதிலே எந்த சந்தேகம்.